ஹலோ வியூவர்ஸ், நம்ம ரெகுலராக லேடிஸ்க்கான ஐட்டம்ஸ், அதாவது சாரீஸ், நைட்டிஸ், டாப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். சாரீஸில் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்க முடியாத ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கிட்ஸ்க்கான ஐட்டம்ஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. அந்த லான்ச்சிங் ஆஃபராக இன்றைக்கி நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு பார்ன் பேபிஸ்க்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரியான கெவுன் ஐட்டம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு பார்ன் பேபிஸ்க்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ ஒரு 4 பீஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 399K கொடுக்குறோம். அதாவது இப்போ ஒரு உங்களுக்கு வந்து ஒரு 3 பீஸ், ஒரு பீஸ் வந்து 75 தான் வருது. இந்த மாதிரி மேலே ஒரு லேயர் உங்களுக்கு நெட்டடாக இருக்குது, அதுக்கு அடுத்து ஒரு லேயர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டார்க் கலர் சார்ட்ஸும் இருக்குது, இந்த மாதிரி லைட் கலர் சார்ட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்தோம், நல்ல ஒரு லைட் கலர் சார்ட்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், மேலே ஒரு லேயர், உள்ள ஒரு லேயர், உள்ள ஒரு லேயர்னு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவுக்கு உங்களுக்கு எல்லாமே நெட்டட் பேட்டர்னில் வந்திருக்கு. உள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒர்க் வந்துடுது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பீஸுமே எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ஸ்லீவும் நெட்டடில் இருக்கும், பாடிக்கு மேலேயும் ஒரு நெட்டட் லேயர் கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. ஒரு பீஸ் வெறும் 75 ரூபா தான் உங்கள் வீடு தேடி வந்துட போகுது. 4 பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2999 ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். 4 பீஸ்க்கு கம்மியாக எடுக்கிறப்ப நீங்கள் ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி, 2 பீஸ் எடுத்தாலும் சரி, 3 பீஸ் எடுத்தாலும் சரி, டோட்டலாக தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு 30 ருபீஸும், அதர் ஸ்டேட்ஸாக இருந்தது அப்படின்னா 50 ருபீஸும் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இப்போ இதெல்லாம் பாருங்கள், இந்த லைட் கலர் ஷார்ட்ஸ் தான் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. உள்ள ஒரு லேயர் கொடுத்து அதுக்கு மேலே உங்களுக்கு நெட்டடில் கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். பொம்பளை பிள்ளைகளுக்கு எது போட்டாலும் அழகுதான் இல்லையா? இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு ஒரு 120 பீசஸ் கிட்ட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாகவே கொடுத்துருக்கேன். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஜஸ்ட் 75 ருபீஸ் தான். உங்கள் பேபிக்காக இருக்கட்டும், இல்லை யாருக்கும் கிஃப்ட் பர்பஸ்க்காக இருக்கட்டும், இல்லாட்டினாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து நமக்கு எப்படின்னாலும் இப்போ வருஷத்தில் ஒரு 4 குழந்தைய நம்ம பார்க்க போவோம் வைப்போம். அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 200 500 நம்ம கையிலேருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த அமௌண்ட்டுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அவங்களுக்கும் பெட்டராக இருக்கும். இந்த உங்களுக்கு 4 பீஸே 299 தான் கிடச்சிடுது. ஸோ யாருக்காக இருந்தாலும் அக்கம் பக்கத்து வீட்டில் குழந்தை இருக்குது, உங்கள் சொந்தக்காரங்களை யார் வீட்டுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னாலும் கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தேவைக்காக இருக்கட்டும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு 4 பீசஸ்னாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 2999. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரெகுலராகவே கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இப்போ kids கலெக்ஷன்ஸ் இப்போ தான் மொத மொத போடுறோம் அப்படின்றதுனால இந்த ஒரு பெட்டரான ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஒரு பீஸே கூட உங்களுக்கு 299 ரேஞ்ச் வரக்கூடியதை நம்ம உங்களுக்கு 4 பீசஸ் 299 கொடுத்துருக்கோம். பட் அதுக்காக இது நம்ம ஆகா ஓகோன்ற குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. அந்த 4 பீசஸ் 2999 அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே ஒர்த்து தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பெட்டராக இருக்குது. நல்ல ஒரு நெட்டட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இன்னுமே நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி ஒரு நியூ பார்ன் பேபிக்கு இல்லை 1 இயர்க்குள்ளே, அதாவது நீங்கள் நியூ பார்ன் பேபிக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கோ இல்லை ஃபஸ்ட் இயர் பர்த்டே கிஃப்ட் கொடுக்குறதுக்கோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போதைக்கு எடுத்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் என்ன சைஸஸில் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ உங்கள் kids என்ன வயசில் இருக்காங்க, என்ன சைஸஸில் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அடுத்தடுத்துமே கொண்டு வரலாம். kids ஐட்டம்ஸில் இப்போ நம்ம நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறதே கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸில் தாங்க. ஸோ kids ஐட்டமில் இங்கேயே பொறுத்தளவு நமக்கு ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதை என்னால் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸாக உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். கலர் ஒன்று ஒன்றும் கண்ணை பறிக்குதுங்க. ஸோ எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னு தெரியாது, அந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது. எதை போட்டாலுமே அழகாக தான் இருக்கும் குழந்தைகளுக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றும் அது நல்லா அந்த ஹிப்பில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் வச்சுருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கலர் ஷேட்ஸும் நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட்ஸ் தான். லைட் கலர்ஸ் வேணுன்றவங்க லைட் கலர்ஸ் புக் பண்ணிக்கோங்க, டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்க டார்க் கலர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது 87, 88, 89, 90. 4 பீசஸாக இருக்கிறப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்தது. ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கிறது ஷிப்பிங் தாங்க. நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பார்சலை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறது ஃப்ரீயாக டெலிவரி பண்ணிடுவாங்க, எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. சிஓடி வேணும் அப்படின்னா சிஓடிக்கான சார்ஜஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண தான் வேணும். சிஓடி அப்படிங்கிறத அந்த பார்சலை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை திரும்ப கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுக்கணும். ஸோ அதுக்கான சார்ஜஸ் அப்படிங்கிறது இப்போ கொரியர் சர்வீஸில் ரொம்பவே ஹையாக தான் இருக்குது. இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும் இல்லை, நான் ஒரு 10 ரூபா பொருளை நான் சிஓடிக்கு அனுப்பணும் அப்படின்னாலே எங்களுக்கு ஆகிற செலவு அப்படிங்கிறது 150 ரூபா ஆகுது. அதை ஃபுல்லாகவே உங்களை பே பண்ண சொல்லலை. இப்போ நீங்கள் இந்த 4 பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 299க்கு ஒரு 70 ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுங்கள். பேலன்ஸ் ஆகிறத நான் என் கை காசு போட்டுப்பேன். சிஓடி வேணும் அப்படின்னா அந்த 70 ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரதான் வேணும் செய்யும். அதுக்காக தான் நம்ம சிஓடியை பற்றி எந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறதில்ல, எல்லா வீடியோலையுமே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறோம். ஸோ எல்லார்ட்டையுமே இப்போ கூகுள் பே இருக்க தான் செய்யுது, எல்லாருமேலையும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியும். ஆன்லைன் பேமெண்ட்டே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 4 பீசஸ் ஜஸ்ட் 299 தான். கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இப்போவே 120 பீசஸ் பார்த்துட்டோம். இன்னும் சில பீசஸ் இருக்குது, எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நிறையா பீசஸில் மல்டிபிள் பீசஸ் கூட இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு சொன்னோம் அப்படின்னா நீங்கள் அவைலபிள் லிஸ்ட்டை பார்த்து இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். ஸோ கிஃப்ட் பர்பஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு பீஸாக கொடுத்தா கூட ஒரு வருஷத்துக்கும் உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். ஸோ ஒரு பீஸ் உங்களுக்கு 75 ரூபாயில முடிஞ்சிருது. 500 ரூபாய் கையில் காசாக கொடுக்குற இடத்துல நம்ம 75 ரூபாய்க்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக கொடுத்துடலாம். kids நீங்கள் வச்சுருக்கீங்க, நியூ பார்ன் பேபி வச்சுருக்கீங்க, இல்லை நியூ பார்ன் பேபி வரப்போகுது அப்படின்னா நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கிட்டா உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். Thank you.